Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். ரதசப்தமி என்பது என்ன? இந்த பதிவில் பார்ப்போம். சூரிய பகவான் இல்லை என்றால் இந்த உலகில் எந்த உயிரினமும் இல்லை. ரதசப்தமி என்பது சூரிய பகவானை வணங்குவதற்குரிய மிக சிறந்த நாள் ஆகும். சூரிய பகவானின் தக்ஷணாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கும். அதாவது சூரிய பகவான் சென்று கொண்டிருக்கும் பாதையை சிறிது நகர்ந்து வடகிழக்கில் பயணம் தொடர்வார். இது தை அமாவாசை முடிந்து 7வது நாளில் தொடங்கும். இதுவே ரதசப்தமி நாளாக கூறுவர். இந்த ரதசப்தமி நாளிலிருந்து சூரிய பகவானின் ஒளிக்கதிர்கள் அதிகரித்து வெப்பம் அதிகமாக காணப்படும் என்று கூறுவர். இந்த நாளில் கூறப்படும் சடங்குகளை செய்வதனால் நம் உடலில் உள்ள தீராத வியாதிகள், நாள்பட்ட பிரச்சனைகள், நம் வாழ்வில் நாம் செய்திருக்கும் பாவங்கள் அனைத்தும் விலகி நம் வாழ்வில் ஒளி பெறுவோம் என்று கூறுவர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.